ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். இன்றைய நாளுக்கான தேவவசனம் சங்கீதம் 23. தாவீது ராஜா இவ்வாறு சொல்லுகிறார்: கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருவுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலேயே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஆமென். ஹல்லேலூயா. நாங்கள் தினந்தோறும் எந்த ஒரு வேலையோ எந்த ஒரு காரியமோ செய்யும் போது இந்த வசனத்தை நாங்கள் படிப்போமானால், நீர் என்னை மேய்ப்பராய் இருக்கிறீர், நான் தாழ்ச்சியடையேன் என்று எந்த காரியம் செய்யறதுக்கு முன்னாலும் சொல்லிட்டு தேவனை வேண்டிக்கிட்டு செஞ்சோம்னா அந்த காரியம் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். எப்படி நம்ம சங்கீதம் 91 தினந்தோறும் காலை மாலையும் வாசிக்கிறோமோ, அதே போல இந்த 23 சங்கீதத்தையும் நாங்கள் வாசித்தோம்னால் தேவனுடைய அருள் எப்போதும் நம்ம கூட இருக்கும். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா.